அந்த நாய்களை வந்து பிடிச்சு ஒரு ஷெல்டர், அந்த நாய்களுக்கான ஒரு தங்கும் இடத்தை உருவாக்கி அந்த இடத்துல வந்து நாய்களை அடைக்கணும் அப்படின்னு ஒரு வழிமுறையை வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க. அதுபோக அந்த நாய்களுக்கு முறையான கருத்தடை செய்யணும், நோய்கள் பரவாமல் தடுக்க, ரேபிஸ் இந்த மாதிரி நோய்கள் பரவாமல் தடுக்கிறதுக்காக அந்த நாய்களுக்கு மருத்துவ உதவிகளும் செய்யணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் பிறப்பிக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து எந்த ஒரு தெருநாயையும் பிடிச்சு கொலை பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு ஆர்டருமே கொடுக்கல. இருந்த போதிலும் ஏன் என்ஜிஓஸும் டாக் லவர்ஸும் இந்த கைட்லைன்ஸ்க்கு, இந்த ஆர்டர்ஸ்க்கு எகென்ஸ்டா ஏன் ப்ரோட்டஸ்ட் பண்றாங்க? இந்தியா லெவலில் அது இவ்வளோ பெரிய ப்ரோட்டஸ்ட் ஏன் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆர்டர்ஸை ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போதே, அந்த ஆர்டர்ஸை டெலிவர் பண்ணும்போதே வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுறாங்கன்னா, அத்தாரிட்டி, கன்சர்ன் அத்தாரிட்டி வந்து எங்களோட ஆர்டரை வந்து ஒபே பண்ணி ஏதாவது ப்ரொசீஜர் மேற்கொள்ளும் பொழுது டாக் லவர்ஸ் ஆகட்டும் யாராவது வந்து அதை தடுக்கும் விதமாக செயல்பட்டாங்கன்னா அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட்டோட இந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்றதுல இருக்க டிஃபிகல்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்தின் 2 மந்த்ஸுக்குள்ள இந்த நாய்களுக்கான ஒரு இருப்பிடத்தை வந்து உருவாக்கணும், அதுகளுக்கான அடிப்படை தேவைகளை உருவாக்கணுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா டெல்லி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துக்கும் அதிகமான தெருநாய்கள் வந்து இருக்கு. இந்த 10 லட்சத்துக்கும் அதிகமான தெருநாய்களை ஒரு ஷெல்டர், அதுக்காக ஒரு இடத்தை கிரியேட் பண்ணி அந்த இடத்துல வச்சு அதை வளர்க்கணும், அதுக்கான மெடிசன் செலவு, அதுக்கான வேஸ்ட் டிஸ்போஸ் பண்ற செலவு, ஸ்டாஃப்ஸுக்கு வந்து சம்பளம், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா 1500 கோடிக்கும் மேல, வருஷத்துக்கு 1500 கோடிக்கும் மேல வந்து செலவாகுது. இந்த தொகையை வந்து கவர்மெண்ட் ஒரு தெருநாயை பாதுகாக்கிறதுக்காக ஒதுக்குவாங்களா அப்படின்னு கேட்டா அப்படின்னா அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுவாங்கன்னா, தெருநாய்களுக்காக இவ்வளவு நிதி ஒதுக்க வேண்டிய கட்டாயத்துல வந்து கவர்மெண்ட் தள்ளப்படும் பொழுது தெருநாய்களின் உயிருக்கு வந்து ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவுமே அதிகம்.